இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி அப்படிங்கிறது முதன்மையான ராசி அப்படிங்கிறதுனால மனதில் பட்டதை மறைக்காமல் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் இதனால தான் பல பிரச்சனைகளையும் பல உறவுகளையும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் வந்துடும். வெளிப்படையாக பேசுகிறாங்கல்ல, அதுவே ஒரு பிரச்சனை தான். அது மாதிரி இவங்க வெளிப்படையாக பேசுகிறதுனால பல பிரச்சனைகள் இதனால தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் எப்படி அமைந்திருக்கு, இந்த சித்திரை மாதத்துலேருந்து இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சித்திரை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பகவான் தனஸ்தலத்தில் வீன்றிருக்கிறார். அதே மாதிரி பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையிருக்கு. நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு வல்லமை பெற்றவர்களாக நீங்கள் வலம் வர போறீங்க வருகின்ற மாதத்தில். தொழிலெலாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு உயர்வு பெற்ற நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைகளுக்காக இந்த டைமு கொஞ்சம் சேவலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த டைமு கொஞ்சம் திட்டமிடவும் தொடங்குவீங்க. பிள்ளைங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று வலிமை இழந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சித்திரை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெற இருக்குது. தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் இந்த பரிவர்த்தனை நிகழ்வதனால குடும்பத்தில் நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். சுப விரயங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. ஏதாவது சுப காரியம் இந்த காலகட்டத்தில் நடத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க, அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா திருமண வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விரயம் அதிகமாகிறதுனால கொஞ்சம் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் புத்திசாலித்தனம். வீண் விரயங்கள் அதிகம் ஏற்படாது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுப விரயங்களை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதுவும் ஆடம்பரமாக வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் அதிகமாகும். வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சித்திரை 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிற காலகட்டம் ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு புதிய ஒப்பந்தங்களை இந்த டைமு கையெழுத்திட வைப்பார். அதே மாதிரி தொழிலில் கூட நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் ரொம்ப உற்சாகமான தருணம் இது அப்படின்னு கூட நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு சொல்லலாம். புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் பிள்ளைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்களுடைய எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். குறிப்பாக உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுப சடங்குகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த ஒரு உறவு இந்த டைமு உங்களை தேடி வந்து பேசும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு வரன் பார்த்துட்டு வந்தீங்க, ஆனால் அதில் சின்ன தடைகள் வந்து அந்த திருமணம் நின்றுருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாட்களாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யோக பலன் இன்னும் அதிகரிக்க வந்து சர்ப்ப சாந்தி பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் நன்மைகள் வந்து அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிந்தவங்க செய்யுங்க, முடியாதவங்க ஏழைகளுக்கு அன்னதானம் ஏதாவது உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். சித்திரை மாதம் 17ஆம் தேதி மேசராசிக்கு புதன் வருகிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் உருவாக இருக்கு. இதன் விளைவாக கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய கடமையில் எந்த ஒரு தோய்வுமே இல்லாமல் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த இலக்கை இந்த காலகட்டத்தில் அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி விலகி சென்ற ஒரு உடன்பிறப்பு உங்களை தேடி வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சித்திரை மாதம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்களில் புனிதமடைகிறது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அதே மாதிரி திருமண தடை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் குறையக்கூடிய நாட்கள். வீட்டில் மங்கள ஒளி கண்டிப்பாக நடக்கும். மங்களகரமான நிகழ்ச்சி ஒன்று நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த சித்திரை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெற்றோர் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகி பூர்வீக சொத்துல இருந்து நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் இந்த டைம் அமையும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பலமாக இருக்கிறதுனால குரு பரிகாரம் செய்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமையில போய் குரு வழிபடுறது, குருவுக்கு அர்ச்சனை செய்துட்டு வர்றது, இதெல்லாம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த மேசராசி என்பர்கள் வியாழக்கிழமையில போய் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க புதிய முயற்சி ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த போட்டிகள் மத்தியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். உயர் அதிகாரியை உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இந்த டைம் வந்து உங்களுக்கு நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த டைமு கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலைத்துறையில் நீங்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த இலக்கை அடைய நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பெண் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த இடத்துல தான் நாங்கள் படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும்.
பெண்களை பொறுத்த வரையிலும் கடந்த காலத்தில் ஒரு சிலர்லாம் சேமித்து வச்சுருப்பீங்க. அந்த சேமிப்பெல்லாம் கூட கரைந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. இல்லத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதற்கான முயற்சியாவது இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் செய்வீங்க. கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இல்லத்தில் நடைபெறும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18, 19, 20, 21, 25, மே 1, 4, 5 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதும் நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தவறாமல் போய் இந்த மேசராசி என்பர்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.